அண்ணா ஆனா இந்த டிக்டாக்கு ஃபேஸ்புக்கு இது எல்லாத்தையும் திறந்தா ஊட்டி அடிச்சுனா அடிச்சுனான்னு ஒரு எல்லாரும் சொல்கிறாங்களண்ணே. அவ்வளோ விஷயத்தை செய்த மனுஷனை இன்னென்ன இவங்கள் ஃபுல்லாக கைவிட்டுட்டாங்களோ இல்லாட்டிக்கு என்ன மாதிரி? ஆ
அடே தம்பி, கடவுள் என்று ஒருதன் இருக்கிறான். ஆ, யார் என்னதைத்தான் செய்தாலும் அவன் எல்லாருக்கும் ஒரு கணக்கு வைப்பான். ஆ, அந்த கணக்கில் இருந்து ஒரு தரம் தப்பேலாது. இங்கே பார், ஆக்கள் செத்து போய் உங்க இருக்கே கிளையாடாம் தம்பி, உந்த பொடியை கொண்டே வச்சோண்டு உடனே இன்பம் பண்ணி தாரண்டா இவ்வளோ காசு, ரெண்டு நாள் கழியண்டா இவ்வளோ காசு, மூன்று நாள் கழிஞ்சாண்டா இவ்வளோ காசுன்னு சொல்லி இந்த எங்கட சந்தையில் வாடின மரக்கரைக்கு விழா வாடகை முதல் விழான்னு சொல்லி பேரம் பேசுகிற மாதிரி பேசி எல்லோடா தம்பி இந்த பொடியை கொடுக்குறாங்களாம். ஆ, செத்தா சாக்கு முதல் தான் வச்சு எங்கட அது செய்தனோம் இதை செய்தோம்னு சொல்லி காசை பறிக்கிறாங்கன்னு பார்த்தா செத்தா பிறகு இல்லோடா காசை பறிக்கிறாங்க.
அண்ணன் என்னண்ண நீ சொல்கிற? எனக்கு இப்போ இவங்கட உண்ட கதையை காக்க எனக்கு சாகிறதுக்கும் பயமாக இருக்கு.
அடே விஜரா, நீ செத்தா பிறகுதான் பேந்தேன்டா நீ பயப்படுவான். நீ செத்துட்டா நினைச்சு உண்ட வீட்டுக்காரராண்டா பயப்படணும். இன்பம் பண்ணினா இன்பம் பண்ணினா தான் தருவம் பண்றாங்களாம். இன்பம் பண்றதுக்கு தாண்டாவா பொடி எடுத்து மேளமெல்லாம் எல்லா காசையும் சேர்த்து இன்பம் பண்றதுக்கு இல்லோடா எடுக்கிறதுக்கு காசு இல்லோடா வாங்குறாங்க.
என்னென்ன செய்கிறது இப்படி என்றா இது கஷ்டம் தான் என்ன? ஆ என்னென்ன ஏதோ இன்ஜின் இந்த கரண்டாம் அதெல்லாம் கதைச்சாங்க, எனக்கும் கொஞ்சம் காதில் வந்தது.
அடே தம்பி, உந்த ஒரு கட்டிடம் கட்டேக்கிலடா ஹாஸ்பிட்டலில் இந்த ஒரு மகப்பேற்று விடுதி என்றாடா தம்பி, பேக்கப் இன்ஜின் ஒன்று தேவையடாப்பா. கரண்ட் பக்கம் நின்றுட்டண்டா ஆப்ரேஷன் செய்து ஒன்று கேட்கல பெரிய பிரச்சனைகள் வந்துடும் இல்லோ. இன்ஜின் நின்றுச்சண்டா தண்டை பாட்டில் இயங்கக்கூடிய மாதிரி ஹாஸ்பிட்டல் ஒவ்வொன்றிலையும் இருக்கணுடாப்பா. இன்ஜின் இன்ஜின் நின்றா பிறகு ஓடி போய் எங்கட ஊரில் மாதிரி பெட்ரோல் அடிச்சு இழுக்கிற மாதிரி இருக்கக்கூடாது. பக்கண்டு இன்ஜின் நிற்க தண்டை பாட்டில் தானே இயங்கி இயந்திரங்கள் வேணுமடா. அப்படியான இயந்திரங்களை வச்சு தாண்டாப்பா ஒரு கட்ட ஒவ்வொரு கட்டிடத்தையும் ஐசியூகள் அதுகள் இதுகள் கட்டணும். இவங்கள் அப்படி ஒன்றும் செய்யாமல் திறப்ப கீட்டைக்க வாங்கி போட்டு தாண்டா வாகனம் வாங்குறதுக்கு யோசிக்கிறாங்கள் இவங்கள். ஆ, அப்போ இதெல்லாம் சரியான பிரச்சனை. ஒரு நிர்வாக திறன் இல்லாத ஆட்கள் மாதிரி இவங்கட வேலைகள் இருந்திருக்கு. ஒரு வேலை செய்யக்கு முதல் என்னென்ன செய்யணும்னு வடிவேல் சொல்ற மாதிரி பிளான் பண்ணாம செய்யப்படாதையும் பிளான் பண்ணித்தான் செய்யணும். என்ன
அண்ணா எல்லாம் சரி, இப்போ இந்த ஹாஸ்பிட்டலில் உந்தால திருப்பி கொண்டு வந்தா இவங்களை இருந்தாலும் நிம்மதியாக இருக்க விடுவாங்களோண்ணே.
அடி நீ ஏன்டாப்பா அதுக்கு பயப்படுற? ஆ, நாங்கள் இவ்வளோ பேரும் அந்த ஆளுக்கு தோள் கொடுத்துருக்கிறோம்டா விளங்கி இருக்கும் முப்பவே அவைகளுக்கு. ம், நல்லது செய்தா சனமெல்லாம் தெங்கட பக்கம் தான் நிற்குமென்னு சொல்லி உப்ப அந்த விடுப்புல போச்சினமெல்லோடாப்பா எங்களையும் பற்றி கவலைப்படாம கொஞ்சம் பேர் போச்சினமெல்லோ. அந்தலா பேருக்கும் கிடி கிழக்கும். அட கடவுளே, நான் மொக்குத்தனமா இங்காலை பக்கத்துக்கு வந்துட்டேன், இனி என்னண்டு அங்காளி பக்கம் போறான்னு சொல்லி அதெல்லாம் பிரச்சனை இல்லைன்னு சொல்லி வந்துச்சினமுண்டா பிரச்சனை இல்லை. இல்லை நான் பிடிச்ச முயலுக்கு தான் மூன்று கால் என்று சொல்லிச்சினமண்டா.
தம்பி
நாங்கள் நாலாவது கால காட்ட வேண்டியா வரும் என்ன, அதெல்லாம் விளங்கி இருக்கும். அவள் படித்த ஆட்கள் தானேடா. அவங்களும் ஏதோ ஒரு பயத்திலேயோ ஏதோ ஒரு விதத்தில் போயிருக்கிறாங்க அங்கே பக்கம். எல்லாரும் பிள்ளையான ஆட்கள் இல்லையடா தம்பி.
என்னென்ன சொல்ற? எங்களை பற்றி எங்களோட உயிரை பற்றி ஒரு கவலை கவலை ஒன்றும் இல்லாமல் மற்ற பக்கம் போய் லீவ் எடுத்து நாங்கள் செத்தாலும் பரவாயில்லைன்னு போய் நின்றவைக்கு இப்போ என்னென்ன மன்னிப்புகள் அது அழுகலண்டு முழு பேருக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணி வேறு இடத்துக்கு கொடுத்து போட்டு எங்களுக்கு கொஞ்சம் டாக்டர்னாலும் பரவாயில்ல, நீட்டாக செய்யக்கூடிய ஆட்களை இங்கே போட்டால் நாங்கள் பயம் இல்லாமல் போய் நல்ல டாக்டர் இருக்கிறாருன்னு தெரிஞ்சாலே எங்களுக்கு அரைவாசி வருத்தம் இல்லாமல் போயிருமே என்ன.
அது எனக்கும் தெரியுதுடா தம்பி. நல்ல டாக்டர்மார் முந்தியெல்லாம் எனக்கு இந்த ஹாஸ்பிட்டலுக்கு போனால் சில டாக்டர்மார் கதைச்சாலே வருத்தம் மாறும் என்ன. இப்போ டாக்டர்மார் கதைச்சாலே வருத்தம் கூடுது. பார், போனோடனே எக்ஸ்ரே எடுக்கணும், ஸ்கேனிங் பண்ணணும், அது செய்யணும், இது செய்யணுமெண்டு அவங்கள்ட்ட இருக்கிற எல்லா இயந்திரத்துக்களையும் எங்களை ஒருக்கா போட்டு எடுத்துருவோமண்டலோட பார்க்குறாங்க. ஆ, சாவகச்சேரி ஆஸ்பத்திரிக்கு சத்தம் செக் பண்ண போனால் முன்னுக்கு இருக்கிற ஹாஸ்பிட்டலில் போய் சத்தம் செக் பண்ணின்னு வாண்டல சொல்கிறாங்க. அதை குத்தி செக் பண்ணுறதுக்கு கூட உங்கள் வசதி இல்லாட்டிக்கு பேந்தென்னடாவது ஹாஸ்பிட்டல் ஆ பீத்தர ஹாஸ்பிட்டல்னு சொல்கிறாங்க. ஆனால் பீத்தர ஹாஸ்பிட்டல் மாதிரியோ இருக்கு, எங்களை வீதி வீதியாக திரிய விடுற ஹாஸ்பிட்டல் மாதிரியோட இருக்கு.
என்னென்ன சொல்றானே, வீதி வீதியா தெரிய விடுற ஹாஸ்பிட்டலோ?
அடே தம்பி, நாங்கள் வந்து இந்த ஹாஸ்பிட்டலை இவ்வளோ காலமும் என்னமா சொல்லுவாப்போம் பார்த்துருக்கணும். இது எங்களுக்கு ஒரு பஸ் கோல்டு மாதிரியடா. நாங்கள் யாழ்ப்பாணம் போகணுமெண்டா உதில் வந்து ஒரு கொஞ்ச நேரம் நின்றா ஏற்றிக்கிண்டே யாழ்ப்பாணம் விடுவாங்கள். உங்கள் ஒன்றும் செய்ய மாட்டாங்கள். உங்களுக்கு என்ன வருத்தம்னு கேட்டுட்டு ஒரு ஒற்றையில எழுதி போட்டு உடனே அங்கே அனுப்புறதுதான்டா வேலை. அப்போ இது கிட்டத்தட்ட ஒரு பஸ் ஸ்டாண்ட் மாதிரி தான் இயங்கினது இவ்வளோ காலமும்.
அட கடவுளே, எனக்கு தெரியாமல் என்ன நானும் இந்த ஜிடிபி பிரைவேட் இல்லாமல் ஏறி போயிருக்கிறேன். நான் தெரிஞ்சிருந்தா நானும் போயிருப்பேன்.
அடே அடே விசரா, அதுக்குடா உங்க இருந்து போறேன்னு சொன்னா பஸ் கோல்டனோன்னு நீ எல்லாரையும் ஏற்றுவாங்கன்னு நினைச்ச. அதுக்கு வருத்தமும் இருக்கணும்டா தம்பி. சின்ன காயங்கள் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தா தான் ஏற்றுவாங்கள். ஆ, நீ ஏற்றுவாங்கன்னு எல்லாரையும் அள்ளி அள்ளி கட்டி இந்த பஸ்ஸுகளில் ஏற்றி கொண்டு போகிற மாதிரியே போகிறோம். ஆ, என்ன தம்பி நீ, நான் உன்னை படித்த மனுஷன்னு நினைச்சேன், நீ என்ன ஆகப்படு முட்டாளாகிறீங்க.
அண்ணா படிச்ச படிச்சேன்னு சொல்றேன், நான் படிச்சா கண்ண பண்டவாளத்தை தானே பார்த்துருக்கிறேன். ம், எல்லாருமே படித்தவன் தானன்னா பயங்கரமா செய்கிறான், படிக்காதவன் எல்லாத்தையும் ஜோஜு தானே செய்கிறான். யாருக்காவது தீமை செய்கிறான்டா கூட அவன் உண்டுக்கு பத்து தேரம் ஜோதிக்கிறான். ஆ, அதே மாதிரி இவையல் இல்லையே, எங்களை ஒரு தரையும் யோசிக்காம இவ்வளவு முடிவுகளை எடுத்து பாரன், நாங்கள் ஒரு டாக்டர்ண்டா கடவுளாக கும்பிடுறது. எங்களோட அம்மாட்ட கூட நான் முள்ளெடுக்க காலை கொடுத்தது இல்லையண்ணா. ஆனால் எனக்கு இதே வருத்தமண்டா, இவங்களை நம்பி கண்ணை மூடிக்கொண்டு நான் படுக்கிறேன். நான் இவங்க செய்து என்ன ஏதோ ஒரு விதத்தில் விடுவாங்களண்டு. ஆ, இவங்கள் என்னென்ன இப்படி செய்தா என்னென்ன செய்கிறது, என்னென்ன நடக்க போகுது, ம், யாரை கும்பிடுறது?